Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச சீம்பால் ரெசிபி தாங்க. ரொம்ப சூப்பராக குயிக்காக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ இது செய்யறதுக்காக நான் ஒரு அகலமான அடிக்கனமான பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்திருக்கேங்க. சீம்பால் அப்படிங்கிறது மாடு கன்று போட்ட உடனே கிடைக்கக்கூடிய பால் தான் சீம்பால். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஒன்றரை லிட்டர் அளவுக்கு பால் கிடச்சிதுங்க. அதை தான் எடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த சீம்பால் கூட அரை லிட்டர் அளவுக்கு நம்ம நார்மலாக காய்ச்சி குடிப்போம் இல்லைங்களா மாட்டுப்பால், அது வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து காய்ச்சாத பால். அதை வந்து நம்மளோட சீம்பால் கூட சேர்த்துட்டு இந்த ரெண்டு லிட்டர் பால் டோட்டலாக எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு சர்க்கரை. நான் இங்கே வெள்ளை சர்க்கரை, நம்ம நார்மல் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ கூட நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்த பின்னாடி நல்லா கரண்டி வச்சு கலக்குனிங்கன்னா அதுவே கரைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இது கூட சேர்க்குறதுக்காக நான் ஒரு பொடி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நாலு இன்ச்சு போல் சுக்கு வந்து தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்படியே சேர்த்தா மிக்சியில் அரைக்கிறது கஷ்டம் இல்லையா, அதனால். இப்போ அடுத்ததாக இது கூட வாசனைக்காக பதினஞ்சு போல் ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ரெண்டு லிட்டர் பாலுக்காக சேர்த்துக்கிறேன். சுக்கு மிளகு ஆட் பண்ணுறதுனால நம்ம சீம்பால் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு சளி பிடிக்காது. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பவுடரை வந்து நம்ம சீம்பால் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். சீம்பால் கூட இந்த பவுடரையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நம்ம செய்யும்போது ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. ஸோ நல்லா கலந்துக்கலாம். ஆல்ரெடி சர்க்கரை சேர்த்து கலக்கி விட்டுருக்கோம். பவுடர் சுகர் அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக கரைஞ்சிருக்கும். இப்போ நான் சர்க்கரை அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாங்க. அப்போ வந்து நம்ம சேர்த்துருக்கிற அந்த பொடியோட சாறு எல்லாமே இறங்கி நல்லா டேஸ்டியான நம்மளுக்கு சீம்பால் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வச்சுக்கலாம். நான் வந்து பாருங்கள், இதில் இருக்கிற அந்த சக்கையெல்லாம் மேலே தெரியுது இல்லைங்களா, நார் மாதிரியெல்லாம், அதை வந்து வடித்து எடுத்துட்டா இனிமேல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு வடிகட்டியை வச்சு பாலை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா அப்படியே கூட வச்சிடலாம். ஒரு சிலர் அப்படியே செஞ்சுருவாங்க, அதுவும் சேர்த்து சாப்பிட்டுக்கலான்ட்டு. ரெண்டுமே நல்லா இருக்குங்க. இதில் இருக்கிற நார் எல்லாமே இப்போது வடித்து எடுத்தாச்சு. இப்போது வடித்த பாலை பாத்திரத்தில் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோங்க. நான் இங்கே நம்ம நார்மலாக பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே நம்ம பால் இருக்கிற பாத்திரத்தை, சீம்பால் இருக்கிற பாத்திரத்தை வச்சு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். என்ன இருந்தாலும் கொஞ்சம் சில டைம் வந்து ஆவினால் தட்டு திறக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து அது மேலே ஒரு வெயிட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பெரிய தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நாற்பது நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறேங்க.
நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம இப்படியே பீஸ் போட முடியாது, கொஞ்சம் ஆறணும். ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கத்தி போட்டிங்கன்னா கேக் மாதிரி சூப்பரான சீம்பால் நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு பீஸ் போட்டும் காட்டியிருக்கேன் எவ்வளோ சூப்பராக நம்மளோட சீம்பால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே சீம்பாலை நீங்கள் குக்கரில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டுடுங்க. சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போ நம்மளோட சீம்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.